லா துஃப்சிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, பூமி சீர்பெற்றதற்கு பின்னால் அதை சீர்கெடுக்காதீர்கள். அமைதியாக இருக்கிற பூமியில் விஷமத்தனத்தை ஏற்படுத்தாதீர்கள். ஃபசாத் என்கிற அரபி வார்த்தைக்கு குழப்பம் ஏற்படுத்துதல், விஷமம் செய்தல், அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல், இந்த அர்த்தமெல்லாம் பொருள்படும். அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க வேண்டாம், விஷமத்தனம் செய்ய வேண்டாம் என்றெல்லாம் திருக்குர்ஆன் பல்வேறு இடங்களில் வலியுறுத்துகிறது. பொதுவாக ஒரு நாடு அமைதியாக இருக்கக்கூடிய நாட்டில் அவ்வாறு மக்களிடையே குழப்பத்தை, அச்சத்தை, பீதியை, விஷமத்தனத்தை ஏற்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் அரசின் குற்றவாளிகள், அவர்கள் பகிரங்கமான குற்றவாளிகள். அவர்கள் அடக்கப்பட வேண்டும், அடக்கி வைக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியாக அவர்களின் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அந்த வரிசையில் பார்க்கிற போது இன்றைக்கு உலகம் முழுக்க இஸ்லாமோபோபியா என்று சொல்லி ஒரு மாயை பரவி இருக்கிறது. இஸ்லாமிய வளர்ச்சி குறித்த ஒரு பயம், இஸ்லாமிய வளர்ச்சியை அபாயமாக சித்தரிக்கிற ஒரு சொல்தான் இஸ்லாமோபோபியா. யாருக்கெல்லாம் இந்த போபியா இருக்கிறதோ அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக களமாடுகிறார்கள், எதிர்வினையாற்றுகிறார்கள், இஸ்லாத்தின் மீது சேற்றை வாரி இறைக்கிறார்கள், விஷமத்தனத்தை அள்ளி வீசுகிறார்கள், இஸ்லாமிய அடையாளங்களின் மீது போர் தொடுக்கிறார்கள் என்று சொல்லலாம். இஸ்லாமிய பெண்கள் அணிகிற புர்கா, இஸ்லாமியர்கள் பள்ளிவாசல்களில் ஒலிக்கிற பாங்கொலி, இஸ்லாமியர்கள் போடுகிற தொப்பி, இஸ்லாமியர்கள் வைக்கிற தாடி, இப்படிப்பட்ட தனிப்பட்ட அடையாளங்களின் மீது காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி அவர்கள் இஸ்லாத்தின் மீதான வஞ்சத்தை தீர்த்து கொள்ளுகிறார்கள். இஸ்லாமிய அடையாளங்களின் மீது எப்போதெல்லாம் விமர்சிக்கப்படுகிறதோ, சேற்றை வாரி இறைக்கப்படுகிறதோ, அவதூறு குறி பேசப்படுகிறதோ, இந்த நேரங்களிலெல்லாம் இஸ்லாமியர்கள் அஞ்சுவது ஒன்றுமில்லை. காரணம், அது மென்மேலும் இஸ்லாமிய வளர்ச்சிக்கு அடிகோலும், அது மேலும் இஸ்லாமிய பரவலுக்கு வழிவகுக்கும் என்பது வரலாற்றை நன்கறிந்த இஸ்லாமியர்களுக்கும் தெரியும், உலக அளவில் நடுநிலை சிந்தனை உடைய எல்லா நபர்களுக்கும் அது தெரியும். அப்படி இஸ்லாமிய அடையாளங்களின் மீது இன்றைக்கு ஒரு வெறுப்புணர்வை உமிழ்வதுதான் நடக்கிறது. அவ்வப்போது தொப்பி குறித்தும் தாடி குறித்தும் புர்கா குறித்தும் பாங்கு சொல்லுவது குறித்தும் இன்ன பிற இஸ்லாமிய அடையாளங்களை குறித்தும் வைக்கப்படுகிற முன்வைக்கப்படுகின்ற மிக மோசமான அறிவுடைமை இல்லாத விமர்சனங்கள் எல்லாம் இந்த வரிசையில் இஸ்லாமோபோபியாவிலே அடங்குவதுதான் இஸ்லாமிய பெயர்களை மாற்றுவது, ஊர்களின் பெயர்களை மாற்றுவது, புராதன இஸ்லாமிய சின்னங்களின் பெயர்களை மாற்றுவது, ஏன் தெருக்களின் பெயர் கூட மாற்றுவது என்று இஸ்லாமிய பெயர்கள் மீது இவர்களுக்கு இருக்கிற அதிருப்தி அல்லது அதனுடைய வளர்ச்சி குறித்த பயம்.
அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இஸ்லாமிய அடையாளங்களின் மீது விமர்சிக்கப்படுகிறது. இதோ இங்கே தமிழ்நாட்டிலேயும் கூட தொப்பியும் தாடியும் ஒரு விமர்சன பொருளாய் குழப்பம் விளைவிப்பதற்காக வேண்டி பலரால் பயன்படுத்தப்படுகிறது. ஒரு விபத்து நடக்கிறது. விபத்திலே காரிலே ஒரு ஆதீனம் செல்லுகிறார், எதிரிலே ஒரு கார் வருகிறது. அது ஏதோ ஒரு ஒரு சிறிய ஒரு ஆக்சிடென்ட் அல்லது இன்சிடென்ட், அது ஒரு மோதல், அவ்வளவுதான். அதை என்னை கொல்ல வந்தார்கள், தொப்பியும் தாடியும் வைத்திருந்தார்கள் என்று தான் வகிக்கிற பொறுப்புக்கும் இருக்கிற சன்னிதானத்திற்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு ஒரு கேவலமான ஒரு வார்த்தையை ஒரு ஆதீனம் பேசி இருப்பது தமிழகத்தில் சர்ச்சையாக இருக்கிறது. பச்சையாகவே ஒரு மின்னல் வேகத்தில் வரக்கூடிய காரின் உள்ளுக்குள்ளே இருந்தவர் கொலை செய்ய வருகிறார் என்றும் அவர் தொப்பியும் தாடியும் போட்டிருந்தார் என்பதையெல்லாம் கண்ணிமைக்கிற நேரத்தில் இவர்கள் கண்டுபிடித்திருப்பது ஒரு மிகப்பெரிய விந்தை. அன்பானவர்களே, பாசிஸ்டுகள், சர்வாதிகார சிந்தனை உள்ளவர்கள், கொடுங்கோலர்கள், மக்களை வதைக்கிற மாபாவிகளுக்கு சில அடையாளங்கள் இருக்கிறது. அவர்களுக்கென்று சில நடைமுறை தியரிகள் இருக்கிறது. அதுல ஒண்ணு என்ன தெரியுமா? ஹிட்லர் வரலாறு படித்தவர்களுக்கு தெரியும், பிக் லை தியரி என்று ஒரு தியரி. அதாவது பேசுற பொய்ய பெரிய பொய்யா பேசணுமா. இது பாசிஸ்டுகளின் ஒரு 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 திட்டம். இது இது ஹிட்லர் காலத்தில் நடந்தது, முசோலினி காலத்தில் நடந்தது, எல்லா சர்வாதிகாரிகளின் காலத்திலும் இது நடந்தது. என்னன்னா, சொல்ற பொய் சின்னதா இருக்கக்கூடாது. பிக் லை தியரின்னா என்ன? பெரிய பொய்யா பேசணும். அப்படியா அப்படின்னு அவன் அதுல இருந்து ஜீரணமே ஆகக்கூடாது, அப்படிப்பட்ட பொய்யை பேச வேண்டும். அந்த மாதிரி பாசிஸ்டுகள் கையாளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிக் லை தியரி தான் அதோ என்னவோ இன்றைக்கு ஆதீனத்தின் வாயில இருந்து வந்திருக்கிறது. அவர் தொப்பியும் தாடியும் வைத்தார்கள், என்னை கொல்ல முன் வந்தார்கள் என்று ஒரு சிறிய விபத்து கூட முழுமையாக நடைபெறாத ஒரு செய்தியை திரித்து பேசியிருக்கிறார் என்பதற்கு பின்னால் நிறைய சிந்தனைகள் யோசிக்க வேண்டியது இருக்கிறது. இவர் சொல்லுகிற தொப்பியும் தாடியும் தெரிந்து கொள்ளுங்கள், அது இந்தியாவில் அமைதியின் அடையாளம். ஒரு புயலின் போது காப்பாற்ற வருகிற அடையாளம் தொப்பியும் தாடியும். ஒரு வெள்ளை சேதத்தின் போது நிவாரணத்திற்கு வருகிற அடையாளம் தொப்பியும் தாடியும். நீங்கள் குளிரிலே நடுங்கிக் கொண்டு தெருவிலே படுத்திருந்தால், ஆதரவற்றவர்களாக ஆங்காங்கே மடங்களில் தங்கியிருந்தால், உணவு பொட்டலத்தோடு போர்வைகளோடு உங்களை வந்து சந்திக்கிற அடையாளம் தொப்பியும் தாடியும். ஒரு கொரோனாவினுடைய காலத்தில் மக்கள் தடுமாறி கொண்டு ஆங்காங்கே வீதிகளிலும் பிளாட்ஃபார்ம்களிலும் படுத்து கிடந்த போது அவர்களை ஆதரவணைத்து அரவணைத்தவர்களுக்கு அடையாளம் தொப்பியும் தாடியும். இப்பொழுதும் கூட ஒரு பேரிடர் காலமோ என்ன வெள்ளப்பிரளயமோ சூறாவளி காற்றோ என்ன வந்தாலும் பள்ளிவாசல்களின் கதவுகளை திறந்துவிட்டு சமயங்கள் கடந்து எல்லா மதத்தவர்களும் வந்து உள்ளே தங்குங்கள் என்று பள்ளிவாசல்களை திறந்து விடுகிறவர்களின் அடையாளம் தொப்பியும் தாடியும். நன்கு சொல்ல போனால் நீ பெற்ற மகனும் நீ பெற்ற பிள்ளையும் உன்னுடைய உறவுகளும் கூட உன்னுடைய கொரோனாவில் இறந்து போன சடலத்தை தூக்க முன்வராத போது வாங்கி கொண்டு போய் ஆம்புலன்ஸிலே வைத்து பதினைந்து அடி குழி தோண்டி மருந்துகளோடு கவசங்களோடு உடையணிந்து கொண்டு உள்ளுக்குள்ளே உன்னை அடக்கம் செய்தவர்கள் உன்னுடைய மத முறைப்படி பிரகாரம் சடங்குகள் செய்து இந்த உலகத்தில் சமயம் கடந்து இறந்தவர்களுக்கான ஈமச்சடங்குகளில் பங்கேற்றவர்களின் அடையாளம் தொப்பியும் தாடியும். உங்களுக்கு தொப்பியும் தாடியும் ஒரு மாதிரி கொலைகார கூட்டமாய் பயங்கரவாத கூட்டமாய் தெரிகிறதென்றால் சொல்லுபவர்கள் பயங்கரவாதியாக இருக்க வேண்டும் என்கிற சந்தேகம் இங்கே எல்லாருக்கும் எழாமல் இல்லை.